வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. கூட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம்.
வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில களவாடிய கனவுகள், மௌனத்தின் சாவிகள் போன்ற அழகிய நூல்களின் ஆசிரியர், ஆகச்சிறந்த வாசிப்பாளர், நூல்களின் நேசகர், மதுரை மாவட்டம் தேனியில் பிறந்து காஷ்மீரில் வாழ்ந்து வரும் ஆப்பிள் கவிஞர் வினோத் பரமானந்தன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி
பண்பலை நேயர்களுக்கு பையத்தமிழ் பழகி வரும் என் பணிவான வணக்கம். நான் வினோத் பரமானந்தன். ஒவ்வொரு வாரமும் புத்தக அலமாரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
நாம இந்த வாரம் பார்க்க போகிற நூல் என்ன அப்படின்னா,
ஹைக்கூ அப்படிங்கிற வகைமையைச் சேர்ந்த ஹைக்கூ கவிதை தொகுப்பு ஒன்று. இது வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து தேனி மாவட்டம் கம்பத்தில் வெளியான ஒரு ஹைக்கூ கவிதை தொகுப்பு. இந்த தொகுப்பு வெளியாகும்போது நானுமே அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருந்தனால இந்த தொகுப்பை உங்களோட அறிமுகம் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆவலோடு வந்திருக்கேன் நான்.
மூப்பு மரத்தின் முதல் பூ. தலைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. மூப்பு மரத்தின் முதல் பூ.
இந்த தொகுப்பு எழுதியிருக்கக்கூடிய நூலாசிரியர் வந்து கவிஞர் சங்கரபாண்டியன் அவர்கள். 56 வயதாகுது அந்த கவிஞருக்கு. 56 வயதில் அத்தனை ஆர்வத்தோடு ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இந்த புத்தகம் வந்து தடம் அறக்கட்டளை மற்றும் தடம் நூல் வெளியீட்டு களம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக வெளியிடப்பட்டிருக்கு. தேனி மாவட்டத்தில் முக்கியமாக கம்பத்தில் வந்து இந்த தடம் அறக்கட்டளை மற்றும் தடம் நூல் வெளியீட்டு களம் வந்து இந்த மாதிரி ஆர்வம் இருக்கக்கூடிய புது புது கவிஞர்களை வந்து தொடர்ந்து அறிமுகப்படுத்திட்டே வர்றாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். மின்கவி வெளியீடாக வந்திருக்கக்கூடிய இந்த நூலோட விலை வந்து 120 ரூபாய். இந்த நூலுக்கு வந்து கம்பத்தில் வந்து மிகச்சிறந்த ஒரு ஹைக்கூ கவிஞர் இருக்கார், மாயவன் அப்படின்னு. அவர் எழுதியிருக்க ஒரு அணிந்துரையோட முதல் வரியிலேருந்து அதை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அவர் அழகாக சொல்லியிருக்காரு, ஹைக்கூ கவிதை என்பது ஞானம் கேட்காமல் பெறும் விழிப்பின் சிறு தவம். ஹைக்கூ கவிதை என்பது ஞானம் கேட்காமல் பெரும் விழிப்பின் சிறு தவம். ஹைக்கூ கவிஞர்களின் எண்ணிக்கை எறும்புகளின் வரிசை போல அழகாக தொடுக்கப்பட்ட உயிருள்ள நட்சத்திர மாலை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அணிந்துரையில் வந்து குறிப்பிட்டிருக்க அந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது ஹைக்கூ பற்றி. இதில் வந்து நிறைய கவிதைகள் இருக்குது. மிகச் சிறப்பான ஒரு உடனே படித்தவுடனே ஒரு உள்ளுணர்வை தூண்டக்கூடிய வகையில் நிறைய கவிதைகள் இருந்தாலும் ஒரு வானை சொற்று பதமாக ஒரு சில கவிதைகளை மட்டுமே நான் இந்த புத்தக அலமாரி நிகழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் முதல் கவிதையாக வந்து நம்ம சொல்லுவோம் பொதுவாக எழுத்தறிவித்தவனே இறைவன் அப்படின்னு. அது மாதிரி ஆசிரியரை பற்றி தான் அவர் முதல் கவிதையே ஒரு ஹைக்கூ கவிதையை தொடங்குது. அதாவது ஆசிரியரின் முகத்தில் ஒளி வீசி மலர்கிறது மாணவனின் எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவோட எதிர்காலம் ஆசிரியர் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற தொடங்கக்கூடிய அந்த முதல் கவிதையிலிருந்து இந்த நூல் வந்து தொடங்குது. அடுத்து வந்து இயற்கை மேலே வந்து ரொம்ப ஆர்வமாக அந்த கவிஞர் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. என்னென்னா, நம்ம வந்து பனித்துளியை பார்த்துருப்போம், சூரியன் வந்து பனித்துளி வந்து உடனே மறைஞ்சு போயிடுது. அதுக்காக சூரியனவே வந்து லேட்டாக வர சொல்கிறார் அவர். தாமதமாக வா சூரியனே அப்படின்றாரு. எப்படி சொல்கிறாருன்னா, தாமதமாய் வா சூரியனே, பனித்துளி இன்னும் கொஞ்சம் உயிர் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனித்துளி மேலே தன்னுடைய அந்த பாசத்தை வந்து காட்டுறது வந்து அந்த கவிஞரோட மனசு வந்து நமக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்து ஒரு கவிதை வந்து அதுவுமே இயற்கை சார்ந்த ஒரு கவிதை தான். அதாவது மழை பெய்யுது, மழை மண்ணு மேலே விழுந்துச்சுன்னா மண் நனையும், மண் மேல் முத்தமிடும், அப்படி கூட நான் நிறைய கவிதைகள் படிச்சிருக்கலாம். ஆனால் வந்து மண் வந்து தூங்கிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த கவிதையோட பார்வை வித்தியாசமாக இருந்தது. அதாவது எப்படி எழுதியிருக்காரு, மழைக்கான பின்பு மெல்ல கண் இமைக்கிறது மண், மண் வந்து அது வரை தூங்கிட்டு இருந்துச்சு, அந்த மழை தான் வந்து எழுப்பி விடுது அப்படின்ற ஒரு கற்பனை வந்து ரொம்ப வாசிக்கும் போதே ரொம்ப அழகாக இருந்த ஒரு கற்பனை. அடுத்து வந்து ஐந்தறிவுள்ள ஒரு ஜீவன் வந்து ஆறறிவு உள்ள ஜீவனைப் போல சுயநலமாக போட்டி பொறாமை எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத வந்து அழகாக ஒரு கவிதை சொல்லிட்டு போகிறாரு. அதாவது அக்ரிணை உயர்திணை பற்றியும் வந்து பேசியிருக்காரு கவிஞர். இந்த கவிதையில் எப்படி சொல்கிறாரு, மனிதனுக்கும் கேட்கும்படி கரைந்தது காகம் பகுத்து உண்பதை தெரிவித்தபடி அப்படின்னு. அந்த காகம் கரைஞ்சி மற்ற காகத்தெல்லாம் கூப்பிடுது, இங்கே சாப்பாடு இருக்குது வாங்க அப்படின்றப்ப அந்த பகுத்துண்பதை ஒரு ஐந்தறிவு வந்து ஆறறிவுக்கு கரைந்து சொல்கிறது அப்படிங்கிற ஒரு கற்பனையுமே ரொம்ப நல்ல ஒரு கவிதையாக எனக்கு உணர்வை கொடுத்தது. அடுத்து ஒரு சமூக கவிதை ஒன்று எழுதியிருக்காரு. நம்மளாம் யார்கிட்டயா இது ஒரு வசதியானவன் இல்லை ஒரு பணம் படைத்தவன் அப்போ அந்த மாதிரி பார்த்து பேசுவோம். ஆனால் எதுவுமே இல்லை என்றாலும் கூட ஏழையோடு பேசுகிறது பசி அப்படின்னு ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்காரு. இது ரொம்ப சிறப்பான ஒரு கவிதையாக பார்க்குறேன் நான் இந்த தொகுப்பில். அடுத்து வந்து நம்ம பூக்காரிகளை வந்து பூ வாங்கி நம்ம எளிமையாக கடந்து போயிடுறோம். இவர் வந்து அந்த பூக்காரியோட புன்னகை வந்து ஒரு இடத்துல அழகாக ரசிச்சிருக்காரு. அது எப்படின்னா, பூக்காரியின் புன்னகையில் விற்று போகிறது அனைத்து பூக்களுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்காரியோட புன்னகையிலே வந்து அந்த பூவெல்லாம் விற்று போயிடுது அப்படின்ற இடம் வந்து அதுக்கடுத்து நம்ம இதுக்கடுத்து எங்கே போய் பூ வாங்கினாலுமே இந்த கவிதை ஞாபகம் கண்டிப்பாக வரும்னு நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு முத்த கவிதை ஒன்று எழுதியிருக்காரு. அழுக்குச் சட்டையில் அன்பு முத்தங்கள் பொத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை வந்து அந்த ஒரு முத்த கவிதையாக வந்து நீளக்கூடிய இடம் ஒரு அழகு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு சமூக கவிதை இன்னொன்று எழுதியிருக்காரு. ஒரு ஏழையோட வீட்டில் வந்து கோலம் போடுறாங்க. அது எதில் கோலம் போடுறாங்கன்னா மாவு கோலமாக போடுறாங்க. அது ஏன் போடுறாங்க அப்படின்னு ஒரு சொல்கிற இடம் வந்து நல்லாயிருக்கு. அதாவது எறும்புக்கும் பசிக்கும் என்று ஏழைதான் அறிவான், குடிசை வாசலில் மாக்கோலம் அப்படிங்கிற இடம் வந்து ஏழைக்கு தான் தெரியும் எறும்பின் கால் எறும்பு அறியும்ன்ற மாதிரி பசியோட கொடுமை வந்து அறிஞ்சவன் ஏழை தான். அதனால வீட்டில் போடுற அந்த மாவு கோலம் கூட எறும்புக்கானதாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லி போடுறான்ற இடம் வந்து மிகச்சிறந்த ஒரு சிந்தனை. இந்த தொகுப்பில் நான் பார்த்த வித்தியாசமான இன்னொரு கவிதை என்னென்னா, நமக்கு பொதுவாக பாதை மட்டுமே தெரியுது, நம்ம பாதையில் பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் எந்த இடத்துல பாதை இல்லையோ அப்போ தான் வந்து நம்ம கடந்து வந்த பாதையோட அருமையே நமக்கு தெரியும் அப்படின்றத சொல்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்காரு. முட்டுச்சுவர். முட்டுச்சுவர் இருந்தால்தான் நமக்கு பாதையே தெரியும் அப்படின்றாரு. நம்ம அந்த பாதையை தான் நடந்து வந்திருப்போம். ஆனாலும் அந்த முட்டுச்சுவர் பார்த்த பிறகு தான் வந்து இதுவரை கடந்து வந்த பாதையோட அருமை நமக்கு தெரிகிறது. நிழலின் அருமை வெயிலில் அப்படிங்கிற மாதிரி அந்த கவிதை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 3 வார்த்தை 3 வரிக்குள்ளே வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார் இந்த கவிதை. நிறையா வந்து அறிவியல் கலந்த ஒரு கவிதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். நிலவென எப்படி அழைப்பேன், அந்த பெண்ணை வந்து சொல்கிறாரு, நிலவென எப்படி அழைப்பேன், எனக்கான ஆக்சிஜன் உன்னிடம்தானே உள்ளது அப்படிங்கிறார் கவிஞர். அந்த பொண்ணுக்கிட்ட தான் இவர் சுவாசிக்க ஆக்சிஜன் இருக்குது, அந்த பொண்ணு நிலவு அப்படின்னு கூப்பிட மாட்டேன், என் ஆக்சிஜன் உன்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கற்பனை வந்து மிக அழகாக இருந்தது. இப்படியாக தன்னுடைய முதல் கவிதை தொகுப்பிலேயே மிக சிறப்பான நிறைய ஹைக்கூ கவிதைகளை படைத்திருக்கும் கவிஞர் சங்கரபாண்டியன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து அவர் வந்து இந்த மாதிரி நல்ல படைப்புகளை படைக்கவும் படிக்கவும் பட்டாம்பூச்சியின் சார்பில் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேறொரு புத்தகத்தில் சந்திக்கலாம். பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு மீண்டும் என் அன்பும் வணக்கமும். என்றும் வாசிப்பின் மகிழ்வில் வினோத் பரமானந்தன்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி. வினோத் பரமானந்தன் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.
போடுறா போடுறா.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா வெந்தண்ணி குளுந்தண்ணி ஆகிங்கூட விரிச்சு புக்கு மூடாம படிக்கிறீங்களே, அது அப்படி என்ன புக்குங்க?
அம்னே உன்னைத்தான் காணோம் தேடிட்டு இருந்த. வா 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 வா. நம்ம அண்ணனுவிய கவிஞர் பழனி பாரதி என்ன தெரியுமா?
இது என்ன இப்படி கேட்டு போட்டீங்க? அவங்களுக்கு தெரியாதாக்கும். இப்ப வரைக்கும் அவங்க பாட்டு தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அன்னாடுமு.
ஆமாஞ்சாமியோ, அண்ணனுவி எழுதின காதலின் பின் கதவுன்னு தமிழ் வெளியில ஒரு புத்தகம் வந்திருக்கு சாமி, 120 ரூபாய்க்கு. அதைத்தான் படிச்சிட்டு இருக்கிறேன்.
ஐ, அண்ணன் அவங்க புத்தகமுங்களா? சரி சரி, பட்டிக்காட்டுல இருக்கிற நாங்க எப்படி வாங்குறதுன்னு சொல்லுங்க.
அம்னே புத்தகத்தை தேடி தேடி ஒன்னும் நீ போய் வாங்கி போட வேண்டாம். நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க.
90 94 00 56 00.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க. 9094005600. சரிங்களா?
அதேதான் அதேதான் அதேதான்.
போடுறா போடுறா போடுறா.